நான் வந்துட்டேன். இன்றைக்கு நம்முடைய ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் 20 பேருக்கு மேல் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டிருப்பது மீண்டும் மீண்டும் நம்முடைய மீனவர் சமுதாயத்திற்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இது போன்ற நிலை தொடரக்கூடாது. இலங்கை அரசனுடைய தவறான போக்கு கண்டிக்கத்தக்கது. நம்முடைய வெளியுறவுத்துறை இலங்கை அரசோடு உடனடியாக அழுத்தமான முறையிலே பேசி இது போன்ற சம்பவங்களுக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் நீட் தானே கேட்குறீங்க? நீங்கள் நீட் தேர்வை பொறுத்தவரையில் உதாரணத்துக்கு தமிழகத்தை எடுத்துக்கொள்ளுங்க, கிராமப்புற மாணவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். சில வருடங்களாக பல்வேறு மாநிலங்களுக்கு சவால் விடும் வகையில் தங்களுடைய அறிவு கூர்மையால் மிகச் சிறப்பான முறையில் பரீட்சையில் வெல்லக்கூடிய நிலை, மார்க் எடுக்கக்கூடிய நிலை இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. நீட் தேர்விலே சில தவறுகள் நடந்திருக்கிறது. அந்த துறை அமைச்சர் வெளிப்படைத்தன்மையோடு வருங்கால கல்வித்துறையினுடைய தரத்தை உயர்த்த வேண்டும் என்று வெளிப்படைத்தன்மையாக அதை ஏற்றுக்கொண்டு இனிமேல் பரீட்சையிலே எந்த பரீட்சையிலும் முக்கிய பரீட்சைகளிலே இது போன்ற நிலை ஏற்படக்கூடாது என்பதற்காக பல ஆலோசனைகளை நடத்தி அதற்குண்டான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார். சில பரீட்சைகளை கூட அமைச்சரே தள்ளி போடக்கூடிய உத்தரவை போட்டிருக்கிறார். மேலும் மத்திய அரசு இதற்கு ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கான முழு ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. கடுமையான அபராதம் 1 கோடி ரூபாய் கூட அபராதம் கட்டக்கூடிய நிலை ஏற்படுத்த வேண்டும் என்று உறுதியான நிலையிலே மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கும் போது துரதிருஷ்டவசமாக தமிழகத்திலே திமுகவால் தொடங்கி இன்றைக்கு மத்தியில் உள்ள காங்கிரஸ், இந்தி கூட்டணிகள் எல்லாம் கல்வித்துறையிலே அரசியலை புகுத்தி மாணவர்களையும் பெற்றோர்களையும் குழப்ப நினைப்பது ஒருபோதும் ஏற்புடையதல்ல. குறிப்பாக நாளைய தினத்திலிருந்து பாராளுமன்றத்திலும் நீட் தேர்வு கூடாது என்று அவர்கள் முடக்கக்கூடிய ஒரு நாடகத்தை ஆட இருக்கிறார்கள். இது வருங்கால மாணவர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய நல்லதல்ல என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.
சார், இப்ப கள்ளக்குறிச்சி 52 பேருக்கு மேல இறந்திருக்காங்க.
கள்ளக்குறிச்சி விஷசாராயம் தொடர்ந்து உயிரிழந்தாங்க.
பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்துறவங்க எல்லாம் போலீசார் வந்து அதிரடியா கைது செய்யறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் கள்ளக்குறிச்சி சம்பவம் மிகுந்த வருத்தத்தையும் வேதனையையும் ஏற்படுத்தியிருக்கிறது. நடந்து முடிந்த 3 நாட்களுக்கு பிறகு கூட 55 உயிர் பலிக்கு கூட முதல்வர் இன்னும் கள்ளக்குறிச்சிக்கு சென்று ஆறுதல் கூறி பதற்றத்தை குறைக்கவில்லை என்பது உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது. தமிழக அரசை பொறுத்தவரையிலே கள்ளச்சாராயத்தை தடுப்பதை அவர்கள் நிறுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்தவில்லை என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இனிமேலாவது கள்ளச்சாராயத்துக்கு அவர்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. தமிழக அரசினுடைய எந்த விதமான விசாரணையையும் மக்கள் ஏற்க தயாராக இல்லை. சிபிஐ விசாரணை தான் இதற்கு முடிவு கொடுக்கும் என்று முழுமையாக நம்புகிறார்கள்.
இல்ல, அண்ணாமலை வந்து கள்ளுக்கடை திறந்தாதான்.